நல்லதை விதைக்கிறவர்களுக்கு அறுவடை ஆனந்தமாகவே இருக்கிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த Gospel Healing Ministry வழியாக தவக்காலத்தின் நான்காவது நாளில் உங்களோடு இந்த செய்தியை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நல்லதை விதைக்கும் பொழுது அவர்களுடைய அறுவடை மிக ஆனந்தமாகவே இருக்கிறது. ஆண்டவர் இஸ்ரேல் மக்களுக்கு கொடுத்த ஒரு ஆசீர்வாதமான விஷயத்தை இந்த நாளில் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதே எசாயா இறைவாக்கினுடைய புத்தகம் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் ஒன்பதிலிருந்து பதினான்கு முடிய உள்ள இறைவசனம். ஆண்டவர் இஸ்ரேல் மக்களுக்கு பேசியது, அவர் இஸ்ரேல் மக்களுக்கு சொன்னது. இதை வேற விதமா சொல்லணும்னா மூணு விஷயம் மூணு விஷயமா சொல்றேன், அதுக்கப்புறம் அஞ்சு விஷயம் ஆனந்தமா சொல்றேன். மூணு விஷயம் முதல்ல சொல்ல விரும்புறது, உங்களை அழுத்துகின்ற நுகத்தடிகளை அகற்றுங்கள். நாம் எதுக்கெல்லாம் கட்டுப்பட்டு விடுதலை அடைய முடியாமல் எதெல்லாம் இருக்கிறதோ அதிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும். நம்மை அழுத்துகிற நுகத்தடியிலிருந்து விடுதலை பெறுங்கள். இரண்டாவது, குற்றம் சாட்டுவதை குறைத்துக் கொள்ளுங்கள். முடிந்தால் நிறுத்தி விடுங்கள். பிறரை குற்றம் சாட்டுவதை நிறுத்தி விடுங்கள். மூன்றாவதாக, பொல்லாதன பேசுவதை அகற்றுங்கள். பொல்லாதன பேசுவது, பிறரை பற்றி பொல்லாதது பேசுவதெல்லாம், இல்லாதது பொல்லாததெல்லாம் பேசுறோம்னு சொல்றோம்ல, அதை அகற்றி விடுங்கள். இந்த மூணு ஒரு பக்கம். இன்னொரு மூணு, பசித்தோருக்கு உணவு கொடுங்கள், வறியோருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்கள். ஆண்டவருடைய ஓய்வு நாளை மிக மிக கவனமாக மதித்து நடங்கள். இது இன்னொரு மூணு. நல்லவற்றை விதைக்கிறவனுக்கு இந்த மூணு பிளஸ் மூணு நல்லவற்றை நாம் விதைக்கிறோம். அப்படி விதைத்தால் அறுவடை ஆனந்தமாக இருக்க வேண்டும் அல்லவா? அதுதான் ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம். அது இஸ்ரேல் மக்களுக்கு சொல்லப்பட்ட பொழுது எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை சொல்லுகிறார் என்றால், முதலாவதாக இருண்டு போன உன்னுடைய வாழ்க்கையினுடைய நிலை நண்பகல் வெளிச்சம் போல் இருக்குமா. இந்த மூணு மூணு செய்யும் பொழுது முதல் ஆசீர்வாதமாக கிடைப்பது, உன்னுடைய இருண்டு போன உன் வாழ்வு நண்பகல் வெளிச்சம் போல் இருக்கும். காரணம், ஆண்டவர் தான் உங்களை வழி நடத்துவார். ஆண்டவர் தான் உங்களை வழி நடத்துறார். அடுத்ததாக மூணாவதாக, உங்களுக்கு வறண்டு போன சூழல் வரலாம், வறட்சியான வாழ்வின் நிலை வரலாம். அந்த நிலையில் அவர் உங்களை நிறைவாக வைத்திருப்பார். வறட்சியான தொய்வான வாழ்வின் கீழ்நோக்கான நாட்களிலெல்லாம் ஆண்டவர் உங்களை நிறைவடைய செய்து கொண்டிருப்பாராம். நீர் பாய்ச்சிய நிலம் எவ்வாறு செழிப்பாய் இருக்குமோ அதுபோல நீங்களும் செழிப்பாய் இருப்பீர்கள். அடுத்த ஆசீர்வாதமாக சொல்வது, உங்களை ஆண்டவர் உயர்ந்த இடத்தில் நிறுத்தி பார்ப்பார். உங்களை உயர்ந்த இடத்தில் நிறுத்தி பார்ப்பார். சுருக்கமா சொல்லணும்னா, அந்த முதல் மூணு, அடுத்த மூணு, இது இரண்டும் நீங்கள் நல்லவையாக விதைக்கிறீர்கள். அவ்வாறு விதைக்கும் பொழுது உங்களுக்கு அறுவடை ஆனந்தமாகத்தானே இருக்க வேண்டும்.